என் பேர் லட்சுமணன். அம்பத்தூருக்கு வடக்கு மண்டல மண்டல தலைவராக இருக்குங்க. கட்சியில இருபது இருபத்தஞ்சு வருஷமா இருக்குங்க. பிஜேபி கட்சியில பொது சேவை பண்ணின்னு இருக்கேன். பெட்டிஷன் கொடுத்து எல்லாம் ரோடு போறது, காவா போறது, ஆஸ்பத்திரிக்கு, ஸ்கூலுக்கு பெரிய பென்ஷன் வர வைக்கிறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் வீடு கட்டுறது, ஐம்பத்தி ரெண்டு வீடு போட்டு கொடுத்துருக்குறேன் ஆல்ரெடி ஏடிஎம்கே பீரியட்ல. இந்த திமுக பீரியட் என்ன பண்ணுச்சுன்னா, பேரு வரக்கூடாது, மோடிக்கு பேரு வரக்கூடாதுன்னு அந்த ஒரு வீடு கூட போட முடியல. ஏடிஎம்கே பீரியட்ல ஐம்பத்தி ரெண்டு வீடு போட்டோம். டிஎம்கே பீரியட்ல மோடிக்கு பேரு வரக்கூடாதுன்னு ஒரு வீடு கூட அலாட்மெண்ட்டே கொடுக்கல. அந்த ஆபீஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கெல்லிஸ்ல இந்த ஆபீஸை திருவள்ளூர் போயிட்டாங்க. இங்க வந்து ஆட்சி நடக்கல, வெறும் காட்சி தான் நடக்குது, சினிமா ஷூட்டிங் தான் நடக்குது. பொழுது போனா பொழுது வந்து மேக்கப் போட்டு ஹீரோ விடிய எழுபது வயசு ஹீரோ மாதிரி இருபது வயசு மாதிரி மேக்கப் போட்டு ஸ்டுடியோ போட்டு அங்கங்க ஷூட்டிங் பண்ணி அவங்களுக்கு டிவியில காட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தவிர ஜனங்களுக்கு எதுவுமே செய்யல. பத்து பங்கு செய்யறாங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் விளம்பரப்படுத்திக்கிறாங்க. ஜனங்களுக்காக எதுவும் செய்யணும்னா அவங்க வந்து தன்னை தானே அதை வந்து ஷூட்டிங் போட்டு ரோட்ல போறவன கூறவனை கூப்பிட்டு அப்படியே ஒரு விளம்பரப்படுத்திக்கிறாங்க தவிர உண்மையாவே எதுவும் ஜனங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது எதுவும் செய்யல. ரோடு போடுறாங்க மேடம், ரோடு போடுறது வந்து எங்க பார்த்தாலும் ரோடு போடுறாங்க. அந்த ரோடு ரெண்டு இன்ச்சு தான் போடுறாங்க. அதுக்கு முன்னெல்லாம் நல்லா பள்ளம் நோண்டி ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சு அந்த ஜெல்லியெல்லாம் எடுத்துட்டு ரோலர்லாம் வச்சு இது பண்ணுவாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா அப்படியே துரத்து எடுத்து பெருக்குன மாதிரி அப்படியே நீட்டா ஒரு கீரல் மாரி போட்டு நான் ரெண்டு இன்ச்சு தான் போடுறாங்க. அது அப்படியே கையில பேத்துடலாம். இப்ப ஏன்னா இவங்களுக்கு லட்சணம் அந்த லட்சணம் பத்து பத்து ஒரு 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 லட்ச ரூபாய் செலவு பண்ணா பத்தாயிரம் தான் செலவு பண்றாங்க, தொண்ணூறாயிரம் ஆயிரம் போட்டுக்கிறாங்க. ஃபுல்லா கொள்ளையடிக்கணும் சம்பாதிக்கணுன்றதுக்கு தான் வராங்களே தவிர பொதுமக்களுக்கு சேவை செய்யணுன்றது அறிவே கிடையாதுங்க. இவங்களுடைய இது இந்த ஆட்சி வந்து இதோட ஒழிஞ்சாதான் நிம்மதி. ஏன்னா நாட்டுல நிம்மதி இல்லை, பசங்களுக்கும் நிம்மதி இல்லை, மாணவர்களுக்கும் நிம்மதி இல்லை, மாணவிகளுக்கும் நிம்மதி இல்லை. எங்க போனாலும் போதை கலாச்சாரம் வந்துச்சு. படிக்கிறதுக்கு அறுபது அறுபத்தஞ்சு வருஷம் மேல எங்கேயோ ஊர்ல ஊர்ல ஒரு கிராமத்துல நூத்துல ஒருத்தர் தான் குடிச்சிருந்தாங்க. இன்னைக்கு வீட்டுக்கு ஒருத்தர் குடியார ஆக்கிட்டாங்க. குடினா அது குடிய ஒருத்தர் தான் இவங்க அத தடை பண்ணணும் விளம்பரம் வேற. அந்த விளம்பரம் அது அது நடத்துறது இவங்களே. என்ன இன்னைக்கு வந்து மக்களை வந்து அழிக்கணும்னா திராவிட கட்சி தான் மக்களை அழிக்குது. இளைஞர்கள் வந்து சிந்திக்க கூடாது, போதை மயக்கத்திலே இருக்கணும். எனி டைம் போதை மயக்கத்திலே எலெக்ஷன் டைம்ல ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஓட்டு வாங்கிடணும். தமிழர்களை வந்து ஆண்மை இல்லாதவரை ஆக்க முடிவு செய்தது அந்த மது கலாச்சாரம், போதை கலாச்சாரம். தமிழை வந்து சிந்திச்சுட்டான்னா இவன் வளர முடியாது. அதனால தமிழனுக்கு போதை கலாச்சாரத்தை வச்சுட்டே தமிழ்நாட்டை வந்து ஆண்மை குறைவு ஆக்கிடணும், நம்மள வளர்ச்சி இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு செய்யறாங்க திமுக. தமிழ்நாட்டுல வந்து அன்னைக்கு எங்க பார்த்தாலும் கருக்கலைப்பு. எங்க அதுக்கு முன்னெல்லாம் வந்து எங்கேயோ ஒரு ஊர்ல எங்கேயோ ஒண்ணு வைக்குவாங்க. இப்ப பார்த்தா ஊருக்கு ஊருக்கு வந்து கருக்கலைப்பு இது வச்சுக்கிறாங்க, ஆண்மை குறைவு. என்ன விஷயம்? எல்லாம் இந்த திமுக பண்றவங்க. அறுபது வருஷமா இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து எப்படி பார்த்தாலும் குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் பேருக்கு கிட்னி பாதிக்குது.
ஒரு பத்து நிமிஷம் பேசுனீங்களா? உள்ள இருக்கிறவங்க அவங்க
ஒரே.